தாம்பரம் மாநகராட்சி திருநீர்மலை அலுவலகத்தில் பணிபுரியும் தூய்மை பணியாளர் பெண்களிடம் பாலியல் சீண்டல் மற்றும் ஆபாச வார்த்தை பேசியதாக கூறி சக தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சுகாதாரத்துறை ஆய்வாளர் ராஜமாணிக்கம் பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட திருநீர்மலை அலுவலகத்தில் சுகாதார ஆய்வாளராக வேலை பார்ப்பவர் ராஜசிம்மன். தனக்கு கீழ் வேலை பார்க்கும் தூய்மை பணியாளர்களை தொடர்ந்து ஆபாசமாக பேசி அவமரியாதைப்படுத்தி வருவதாகவும், பெண்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு வருவதாகவும், தூய்மை பணியின் போது பாதுகாப்பு உபகரணங்களை கேட்டால் தகாத வார்த்தைகளில் பேசுவதாக கூறி அவர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தாம்பரம் மாநகராட்சி தொழிலாளர் சங்கம் சார்பில் தலைவர் ராஜசிம்மன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் திருநீர்மலை அலுவலக நுழைவு வாயிலை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போராட்டம் நடத்தியவர்களிடம் தகுந்த நடவடிக்கை எடுப்பதாக ஆணையாளர் அழகு மீனா உறுதியளித்த பின்னர் அனைவரும் கலைந்து சென்றனர். பின்பு தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி மற்றும் ஆணையாளர் அழகு மீனாவிடம் அளித்த புகாரின் பேரில் ராஜசிம்மன் பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக மாநகராட்சி தரப்பில் தெரிவித்துள்ளனர்.
அவன் என்ன மனுஷனா மிருகமா அவன்? ஆக அப்படிப்பட்டவனெல்லாம் நாம வந்து மதிக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. உங்களை அவன் ஏயினா நீங்க அவனை ஏயினுங்க. போயா நீயும் சொல்லு. ஆகையினால தோழர்களே, அவர் சிஎச்ஓ வர்ற வரைக்கும் நாம இங்க உட்காருவோம். உட்கார்ந்துட்டு அமைதியா நாம உட்காரலாம். ஊடக நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. நம்முடைய கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கைகள், அதாவது ஊமைகள், நாம எல்லாம் ஊமைகள் தான். அதிகாரி வர்க்கம் நாம கேட்டு கூட வாங்க முடியல, கேட்கறதுக்கே தெரியல. ஆகையினால தோழர்களே அனைவரும் அப்படியே அமைதியா உட்காரலாம். உட்கார்.
கோஷம் கொடுங்க. நிர்வாகமே நிர்வாகமே, தாம்பரம் மாநகராட்சி, தாம்பரம் மாநகராட்சி, நிர்வாகமே நிர்வாகமே, நடவடிக்கை பணியாளர்களை, தூய்மை பணியாளர்களை தர குறைவாக பேசிய, தர குறைவாக பேசி வரும், தர குறைவாக பேசி வரும் ராஜசிம்மன் மீது உடனடியாக நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு. மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகமே நிர்வாகமே, மதித்து நட, மதித்து நட, மதித்து நட, மதித்து நட.
தூய்மை பணி தொழிலாளர்களை மதித்து நட, மதித்து நட.
கமிஷன் வாங்கி வந்து என்கிட்ட கொடு, நான் வந்து உனக்கு வாங்கி தரேன் அப்படிதான் சொல்றாரு அவரு. அதே மாதிரி கொசு மருந்து அடிக்க போனாக்கா அங்கங்க டிப்ஸ் கேளுன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட பணி உபகரணங்களை மாநகராட்சி நிர்வாகம் இதுவரையில் ஏழை தொழிலாளிகளுக்கு, விளிம்பு நிலையிலே வாழக்கூடிய தொழிலாளிகளுக்கு, குப்பைகளிலும் கூளங்களிலும் அழுக்குகளிலும் வேலை செய்யக்கூடிய அந்த தொற்றும் நோய் தொற்றா நோய் தொற்றக்கூடிய ரீதியிலே பணியாற்றக்கூடிய அவர்களுக்கு எந்த விதமான பணி உபகரணங்களையும் கொடுப்பதில்லை. பணி பாதுகாப்பும் கொடுக்கறதில்லை, கிளவுஸ் கொடுக்கறதில்லை, காலில் ஷூ கொடுக்கறது இல்ல, பூட்டு கொடுக்கறது இல்ல, அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் கொடுக்கறது இல்ல, சோப்பு கொடுக்கறது இல்ல, எதுவுமே கொடுக்கறது இல்ல. இப்படிப்பட்ட ஒரு 10 அம்ச கோரிக்கைகளை நாங்கள் நிர்வாகத்தின் முன் வைத்து கடந்த ஓராண்டு காலமாக தொடர்ச்சியாக மாநகராட்சி ஆணையாளரிடம் நாங்கள் தேதி கேட்டு இந்த கோரிக்கைகள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் இன்று வரை எங்களுடைய கோரிக்கைகள் இதுவரையிலே ஏற்கப்படவில்லை. இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த போராட்டம் ராஜசிம்மன் அவர்களை சஸ்பெண்ட் செய்தால் ஒழிய நாங்கள் இந்த போராட்டத்தை வாபஸ் பெற மாட்டோம். அதே போல எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் வந்து அந்த மாநகராட்சி நிர்வாகம் ஏற்றுக்கொள்கிற வகையிலே எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்று சொல்கிறேன் என்று இந்த பேட்டியின் மூலம் உறுதி கூறுகிறேன். ஏய் வா போன்றாரு முதல்ல. அதுக்கப்புறம் நீ என்னத்தை சாப்பிடுற, அப்படியே டேஷ் போட்டு இதையா தின்ற, நீ எவங்கிட்ட போய் படுத்துட்டு வர, ஏன் இங்க வந்து நேரத்துக்கு வரமாட்டேன்ற, அட்டண்டன்ஸ்ல இது ஒரு அம்மா வந்து இங்க பெருக்கு அங்க பெருக்குன்னு சொல்லிட்டு அங்க போகும்போது அங்க ஒரு செப்டிக் டேங்க் உடஞ்சி அதுல விழுந்துட்டாங்க. விழுந்துட்ட உடனே அந்த அம்மா வந்து 15 நாள் அவங்கள வந்து ஆப்சன்ட் போட்டு அவங்களுக்கு வந்து மருத்துவ விடுப்பும் கொடுக்கல, அவங்களுக்கு வந்து சம்பளமும் கொடுக்கல. அது மட்டும் அல்லாமல் அவர் வந்து என்ன பண்றாருன்னு சொன்னாக்கா, இந்த ஹோட்டல்களில் அந்த கூல் ட்ரிங்க்ஸ் கடையில் போயிட்டு அவங்ககிட்ட கம்பெனிஸ்ல போயிட்டு வசூல் பண்ணிட்டு வா. இதுக்கு வந்து அரவிந்த்னு சொல்லக்கூடிய அவர்லாண்டினுடைய சூப்பர்வைசரும் அதுக்கு உடந்தை, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த தொழிலாளிகளை பகடைக்காயா பயன்படுத்தி நீங்க வந்து கொசு மருந்து அடிக்கிற இடத்துல போயிட்டு டிப்ஸ் வாங்கிட்டு வா, ஹோட்டல்களில் போயிட்டு வந்து காசு வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் இது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பொருளாதார வளத்தை கூட்டிக் கொள்வதற்காக, பெருக்கிக் கொள்வதற்காக இந்த ஏழை அப்பாவி ஊமை தொழிலாளர்களை பயன்படுத்துகிறார். இவர்களை வந்து கண்ணிய குறைவா, அது வந்து வாயில சொல்ல முடியல, அந்த அளவுக்கு கேவலமா அவர் பேசுறாரு. இவர் இங்கிருந்து டிரான்ஸ்பர் ஆகி போய் வேற வேற ஒரு இடத்துல செய்து இவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாம்பரம் மாநகராட்சி தொழிலாளர்களுடைய சங்கம் CITU சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.